DGP வலியுறுத்தினார். அந்த கூட்டத்தில் அமைதியாக பின்னால் அமர்ந்திருந்த ஒரு போலீஸ் அதிகாரி எழுந்தார். அவரது பெயர் விஜயகுமார். முகம் பளிச்சென்று, ஆனால் கண்களில் இரும்பின் உறுதி தெரிந்தது. இவர் ஒரு இளம் IPS அதிகாரி. சார், STF அமைக்கலாம். ஆனா வீரப்பனை பிடிக்க நவீன துப்பாக்கிகள் மட்டும் போதாது. நமக்கு தேவை உளவியல் ரீதியான உளவு. அனைவரும் விஜயகுமாரை நோக்கினர். வீரப்பனோட பலம் காடு இல்லை, அவனோட பலம் தகவல். அந்த 200 கிராமத்து மக்கள். அவனை பிடிக்கணும்னா அவன் எங்க போறான்னு நமக்கு தெரியணும். அன்றைய இரவே முடிவெடுக்கப்பட்டது. வீரப்பனை பிடிக்க விஜயகுமாரை உள்ளடக்கிய சிறப்பு அதிரடி படை STF என்ற ரகசிய அமைப்பு உருவாக்கப்பட்டது. விஜயகுமார் நேரடியாக சத்தியமங்கலத்தின் காட்டு எல்லைக்குள் நுழைந்தார். அவர் முதலில் தேடியது வீரப்பனின் கால் தடயங்களை அல்ல. வீரப்பனால் பயன்பெற்ற கிராமத்து மக்கள் அவன் மீது கொண்ட விசுவாசத்தின் ரகசிய தடங்களை. அவர் சந்தித்த முதல் நபர் கோபிநத்தத்தின் முதியவர் கருப்பன். விஜயகுமார் அமைதியாக கருப்பனின் குடிசை முன் அமர்ந்தார். வீரப்பனை நீங்க பார்த்திருக்கீங்களா தாத்தா? பார்த்திருக்கேன் சாமி. அவன் எங்களுக்கு சோறு போடுறான். போலீஸ் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? கருப்பன் மெளனமாக இருந்தார். விஜயகுமார் தன் சட்டை பையில் இருந்து ஒரு சிறிய ரேடியோ செட்டை எடுத்தார். அது சாதாரண ரேடியோ அல்ல. அது செயற்கைக்கோள் உதவியுடன் தொடர்புகளை கேட்கும் திறன் கொண்டது. தாத்தா, வீரப்பன் உங்களுக்கு பணம் கொடுக்கலாம். ஆனா உங்களை காட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கான். உங்க பிள்ளைகள் படிக்க கூட ஊருக்குள்ளே போக முடியல. விஜயகுமார் மெதுவாக பேசினார். அவன் ஒரு கொள்ளைக்காரன். அவனால இந்த கிராமத்தோட எதிர்காலமே நாசமாக போகுது. விஜயகுமார் வீரப்பன் தந்த வேட்டையில் கொன்ற குட்டி யானையின் புகைப்படத்தை கருப்பனிடம் காட்டினார். அவனுக்கு பாவம் தெரியுமா தாத்தா? தன் குழந்தையை கொல்லும்போதும் அவன் கண்கள்ல இரக்கமே இல்லைன்னு சொல்றாங்க. கருப்பன் கண்களில் இருந்த பயம் மெல்ல விலகி ஒருவித குற்ற உணர்ச்சி வந்தது. சாமி, நான் ஒன்னு சொல்றேன். ஆனா சத்தியமா நீங்க என்னை காட்டிக் கொடுக்க கூடாது. கருப்பன் முனகினார். கருப்பன் சொன்னார், வீரப்பன் காட்டோட மேற்கு மூலையில ஒரு ரகசிய இடத்துல குருகுலம் வச்சிருக்கான். அவனோட